இந்த 36 தத்துவங்களையும் தனித்தனியாக வென்ற ஒரு நிலையை பல சித்தர்கள் வாயிலாக அறிகிறோம். வள்ளலார் தத்துவம் அனைத்தும் தவிர்த்து நான் தனித்த தருணத்தில் கிடைத்தது ஒன்று என்கோ, அவருடைய அனுபவத்தை சொல்கிறார். தனியே நான் இப்பொழுது இருக்கிறேன், தத்துவங்களை வென்ற நிலையில் இருக்கிறேன் என்பது அவரது வாக்கு மூலம். தத்துவம் அனைத்தும் தவிர்த்து நான் தனித்த தருணத்தில் கிடைத்தது. அதையே கருவூரார் பூஜா விதி என்கின்ற ஒரு நூலில் எழுந்திட்டார் எல்லாரும் ஓடிப்போனார், என்ன செய்வேன் தனித்து இருந்து ஏங்கினேனே. எழுந்திட்டார் எல்லாரும் ஓடிப்போனார். இந்த தத்துவங்களை 36 தத்துவங்களை உருவகப்படுத்துகிறார். அடுத்து பட்டினத்தாரும் சொல்லுகிறார், என்னோடு உடன் பிறந்தார் எல்லோரும் பட்டார்கள். நான் பிறக்கும் போது என்னை சுற்றி இருந்த அத்துணை தத்துவங்களையும் இவரும் உருவ போக்குதான் சொல்றார். என்னோடு உடன் பிறந்தார் எல்லோரும் பட்டார்கள், தன்னம் தனியே தனித்திருக்க மாட்டேண்டி. இது பட்டினத்தாருடைய அனுபவமாகும். இதை தனித்திருத்தலை வள்ளல் பெருமான் சித்தாந்த தத்துவத்தில் சொல்லுகின்றார். நான் ஆனான், தானானான், நானும் தானும் ஆனான். இதுதான் சித்தாந்தம். அவனே நானாக இருக்கிறான், நானே அவனாக இருக்கிறேன். அதான் சித்தாந்தம். அவனே நானாக இருக்கிறான். நானாக இருப்பவனும் அவனே, அவனாக இருப்பவனும் அவனே. அதைத்தான் அவர் சொல்றார். அடுத்தது அருட்பாவிலே இதே போன்ற ஒன்று, தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே. தன்னை என்பது படற்கை ஒருமை, இறைவனை குறிப்பது. தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. திருமூலர் அதையே தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை. குதம்பை சித்தர் தன்னை அறிந்து தலைவனை சார்ந்தார்க்கு பின் ஆசை எதுக்கடி குதம்பாய், பின் ஆசை எதுக்கடி. அடுத்தது யாகோபும் சொல்லுகிறார், தன்னையை அறிந்தால் ஞானியாவான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அருச்சிக்க தான் இருந்தேனே. இது திருமூலர்.
இதே போல பாம்பாட்டி சித்தர் போன்ற பல சித்தர்களுடைய கருத்துக்களை தொகுத்தால் மிக பெரிதாகும். எனவே வேறு ஒரு இறுதியான ஒரு பார்வை, தனித்திருத்தல் என்பது 36 தத்துவங்களை தாண்டி இருத்தல் என்பது ஒன்று. இரண்டாவது நாயகி நாயக பாவம் என்று பிரைடல் மிஸ்டிசிசம் என்று சொல்லுவார்கள். இறைவனை தலைவனாகவும் தன்னை தலைவியாகவும் வைத்துக்கொண்டு ஒரு கற்பனையிலே தனித்து இருக்கின்ற நிலைமையை சொல்லுவார்கள். தனித்தலைவர் வருகின்ற தருணம் இது தோழி, தனியே என்னை விடுதி, நீயும் தனித்து ஒரு பால் இருத்தி. இது நாயகி நாயக பாவத்திலே இறைவன் வரப்போகின்ற தருணம், நான் தனியாக அவனோடு இணைதல் வேண்டும். ஆகவே தத்துவங்களாகிய தோழிகளே, நீங்கள் விலகி இருங்கள், நான் தனித்திருத்தல் வேண்டும் என்ற கருத்துப்பட அந்த சுவையை நாயகி நாயக பாவன சுவையிலே தனித்திருத்தலை விளக்குகிறார். ஆகவே தனித்திருத்தல் என்பது முடிவாக சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் ஆன்மாவின் தனித்த நிலை, அனாதியாக பற்றி கொண்டிருக்கின்ற அந்த நிலைமையிலிருந்து விடுபட்டு ஆன்மா அல்லது பசு தனியாக இறைவனோடு ஒன்றுவது, அதுதான் தனித்து என்பது. அடுத்து விடுத்திரு என்பது அடுத்த ஒரு விளக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு முப்பொருள் உண்மை. இதனை அடுத்து இன்னமும் விரிவாக பார்க்கலாம்.